ஒன்று, சோர்வு, வேரினஸ். சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ண வேண்டும் என்ற இயேசுவின் அறிவுரை ஜெப வாழ்க்கையின் அடிப்படை. பிசாசின் ஆயுதமான சோர்வுக்கு இடமளிப்பது ஆபத்து காலத்தில் நாம் பலவீனமடைய வழிவகுக்கும். இரண்டு, வீண் பேச்சு, வெயின் டாக். வீணாக பேசி காலத்தை கழிப்பது தேவனோடு செலவிட வேண்டிய அரிய நேரத்தை இழக்கச் செய்கிறது. மூன்று, தூக்கம், ஸ்லீப். ஜெபிக்க வேண்டிய முக்கியமான வேளையில் தூங்குவது விழிப்புணர்வின்மைக்கு அடையாளம். கெத்செமனை தோட்டத்தில் சீஷர்கள் தூங்கினார்கள். விழித்திருந்து ஜெபம் செய்யாத போது நாம் சோதனைக்கு உள்ளாகிறோம். நான்கு, உலக கவலை, வேர்ல்ட்லி ஆங்ஸைட்டி. உலக கவலைகள் நமது இருதயத்தை ஒடுக்கும். உலக கவலை நமது சிந்தையை கவர்ந்து தேவனோடுள்ள உறவை நாடவிடாமல் நம்மை தடை செய்யும். ஐந்து, அதிக வேலை, எக்ஸசிவ் ஒர்க். மார்த்தாளைப் போல உலக வேலைகளில் அதிகமாய் ஈடுபட்டிருப்பது தேவனுடைய பாதத்தில் அமர்ந்து அவருடைய வார்த்தையை கேட்கும் மற்றும் ஜெபிக்கும் நேரத்தை இழக்கச் செய்யும். ஆறு, நவீன சாதனங்கள், மாடர்ன் கேட்ஜெட்ஸ். டிவி, இணையம், மொபைல் போன்ற நவீன சாதனங்கள் தவறல்ல. ஆனால் இவற்றிற்கு நாம் அடிமையாவது அல்லது இவற்றை அதிக நேரம் உபயோகிப்பது நமது ஜெப நேரத்தை அபகரித்து ஆவிக்குரிய வாழ்வை பாதிக்கும் ஒரு முக்கியமான தடையாகும்.